ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம், திருக்குறுங்குடி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அக்கும் புலியினதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலும் தக்க மரத்தின் தாழ்சினையேறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே. அக்கும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலும் தக்க மரத்தின் தாழ்சினையேறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே. அர்த்தம் பண்ணுற போது கொக்கின் பிள்ளை, சின்ன கொக்கு, அதனோட கொக்கின் பிள்ளை இன்னும் புரியுதா? ஒரு கொக்கு குட்டின்னு பேசுவாங்க. தக்க மரத்தின் தாழ்சினையேறி, தக்க மரத்தின்னா தன்னால் ஏறக்கூடிய மரம், அப்படி விட்டு மரம், ஒரு பர்டிகுலர் மரம் இல்லை, மாமரம் புளிய மரம்லாம் இல்லை, இது தக்க மரம். இந்த கொக்கு கொக்கு கோட கொக்கோட வசதிக்கு ஏற்ற மாதிரியான மரம். தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி, அதில் தாழ்ந்திருக்கிற ஒரு கிளையெல்லாம் ஏறுறது இந்த கொக்கு. இது சின்ன கொக்கு, பெரிய மரமாக இருந்தால் கஷ்டம் அதுக்கு. அதனால் ஏறக்கூடிய மரம். அதுலேயும் அந்த மரத்தில் இருக்கிற தாழ்ந்திருக்கிற அந்த கிளை மேலே ஏறி தாய் வாயில், அம்மா வந்து ஊட்ட போகிறா அந்த குழந்தைக்கு, தாய் வாயில் வெள்ளிர உண்ணும், வெள்ளிரா வெள்ளிரா அப்படின்னு ஒரு மீன். அவன் அம்மா வந்து சின்ன மீன் அது. அவன் அம்மா இந்த குழந்தைக்கு இந்த சின்ன கொக்கு இது இதனோட வாய்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்த அந்த வெள்ளிராங்கிற அந்த மீனை இது உண்ணும் குறுங்குடி. குறுங்குடி இப்படி இருக்குது. குறுங்குடியில் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஒரு கொக்கின் பிள்ளை தனக்கு தகுந்த ஒரு மரத்தின் தாழ் தாழ்ந்திருக்கிற ஒரு கிளையில் ஏறி தாய்வாயிலிருந்து வெள்ளிரா என்கிற மீனை உண்ணுகிறது. அப்படிப்பட்ட குறுங்குடி. அக்கும் புலியினதழும் உடையார் ஒருவர். அக்கு அப்படின்னா எலும்பு, புலியினதழும் புலியினோட தோல், இது ரெண்டு க உடம்புல போட்டுருக்கிற ஒருத்தர். அக்கும் புலியினதழும் உடையார் ஒருவர், உடைய அந்த உடையார் அவர் ஒருவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் யார் அப்படின்னா சிவபிரான். அவன் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர், தன்னுடைய பக்கத்திலே வச்சுட்டு இருக்கார். பலத்தனன் திரிபுரம் எரித்தவன் அப்படின்னு சொல்வார் நம்மாழ்வார். அது மாதிரி தன்னுடைய பக்க தன்னுடைய உடம்பின் ஒரு பகுதியாகவே பக்கம் நிற்க நின்ன பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலும். பண்பர்னா உயர்ந்த குணம் உடையவர், சௌலபியர். தனக்கு என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான பரதத்துவ விஷயத்தில் ஒரு போட்டியாக கருதப்படுற ஆசாமியை தன்னுடைய உடலின் ஒரு பக்தியாக ஒரு பகுதியாக வைத்துருக்கிற பண்பர், உயர்ந்த பண்புடையவர், சௌலபியர், அவரோட ஊர் போல இருக்கு இந்த குறுங்குடி. அதான் அர்த்தம். உங்களுக்கு அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். தக்க மரத்தின் சாரி கொக்கின் பிள்ளை தக்க மரத்தின் தாழ்ச்சினேறி தாய் வாயில் வெள்ளிர உண்ணும் குறுங்குடி அக்கும் புலியும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் அப்படின்னு அர்த்தம் வருது. வேறு ஒன்றும் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? அக்கும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலம் தக்க மரத்தின் தாழ்சினையேறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.